ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி ஐம்பத்து ஆறு. ஓம் ஆப்ரிகாகவைத்யாய பரமானந்த தாயகாய நமக. ஆப்பிரிக்காவிலிருந்து வந்த மருத்துவருக்கு பேரின்பம் அளித்தவருக்கு நமஸ்காரம். ஆப்பிரிக்காவிலிருந்து வந்த டாக்டர் ஒருவர் தனது மாமலத்தார் நண்பர் ஒருவருடன் சீரடிக்கு வந்தார். தீவிர ராம பக்தரான அவர் மசூதிக்குள் வர தயங்கி வெளியிலேயே நின்றுவிட்டார். அப்படி நின்ற அவர் திடீரென மசூதிக்குள் பாய்ந்து ஓடிச் சென்று பாபாவின் பாதங்களில் விழுந்து வணங்கினார். ஏன் என கேட்டபோது, இந்த பாபா ஒரு யோக சம்பூர்ண அவதாரம். பல ஆண்டுகள் ராமபக்தியிலே ஈடுபட்டு வந்த ஒரு ராமபக்தன் நான். எனக்கு ராமனுடைய சாட்சாத்காரம் கிடைக்காமலேயே இருந்தது. இப்போது முதன் முதலாக மசூதியில் சாய்பாபாவின் திருமேனியில் ஸ்ரீராமபிரானுடைய எல்லா சின்னங்களுடன் எனக்கு காட்சி தந்துள்ளார். நான் சாயியை பார்த்தபோது என் இஷ்ட தெய்வமான நீலமேக சியாமல ராமனையே கண்டேன். ஆகவே அவரை வணங்கினேன் என அந்த டாக்டர் பதிலளித்தார். அப்போது அவர் மனதினுள் ஒரு சங்கல்பம் செய்து கொண்டார். பாபாவே ஸ்ரீராமன், தன் மனதில் உள்ள எல்லாவற்றையும் அவரே அறிவார். தமது உள்ளத்தில் உள்ள மிக உயர்ந்த ஆசையை, அதாவது சச்சிதானந்தம், பூரண பேரானந்தத்தை பெறுவது, பாபா நிச்சயம் நிறைவேற்றியே வைக்க வேண்டும். அவ்வாறு பாபா அவருக்கு அருளவும் செய்தார். அவர் சீரடியில் தங்கிய பின் தொடர்ந்த பல நாட்களில் பாபா அவருடைய இதயத்தில் ஒரு பேரின்ப உணர்வு நிறைந்திருக்கச் செய்தார். அந்த அனுபவத்தை தென்னாப்பிரிக்க டாக்டர் பரமானந்தம் என கூறுகிறார். அதாவது புலன்களை கவரும் பொருள்கள் எதனுடனும் வெளிப்படையான அல்லது உள்ளார்ந்த தொடர்பு எதுவுமே இல்லாமல் ஏற்பட்ட அந்த உணர்வு அவரது இதயத்தை முற்றிலும் ஆக்கிரமித்து மிக உயரிய இன்பத்தை அளித்தது. பரமானந்தம் அல்லது ஆத்மானந்தம் என்பது பற்றி இதுதான் நமது அபிப்பிராயம். ஒவ்வொரு இந்துவினாலும் இறைவனாக போற்றப்படும் ஸ்ரீராமனே சாயி என கருதி அவருக்கு சாயியின் திருவருளால் பரமானந்தம் அல்லது ஆத்மானந்தம் கிடைத்ததில் அவர் மிக்க மகிழ்ச்சி எய்தினார். இவ்வாறு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி டாக்டர் பெற்ற அனுபவம் பற்றி அழகாக அறிவித்துள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.